வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த 24 மணி நேரங்களில் சவுதி அரேபியாவிலிருந்து கிடைக்கப்பட்ட செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். நிறைய நண்பர்கள் போனஸ் தொடர்பான விவரங்களை கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்கள். உங்களுடைய சர்வீஸ் எண்ட் ஆஃப் the மணியாகவே கணக்கிடப்படுகின்றது தொடர்பான தனி காணொலி ஒன்றை பதிவிட்டிருந்தோம். இது சவுதி அரேபியா தொழிலாளர் சட்டத்தின் அடிப்படையில் சொல்லப்பட்ட விடயங்களை அப்படியே தந்திருந்தோம். பிற செய்திகள் கிடைக்கப்பெறும் பட்சத்தில் அதை துரிதகதியில் தருவது எமது கடமைகளில் ஒன்றாக காணப்படுகின்றது. அடுத்தபடியாக நேற்று ஒரு விசேட தகவலை சொல்லியிருந்தோம். இந்த தண்ணீர் பயன்படுத்த தடை என்ற அறிவித்தலை சொல்லியிருந்தோம். நிறைய நண்பர்கள் பதிவும் இட்டிருந்தார்கள். ஆகவே இந்த தண்ணீரை பயன்படுத்த வேண்டாம் என்றும் நினைவூட்டல் அறிவித்தலாக சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். அடுத்தபடியாக சவுதி அரேபியா ஏர்லைன்ஸ் தொடர்பான ஒரு விசேட செய்தி ஒன்றையும் பார்ப்போம். நேரம் தவறாமை சவுதி அரேபியா ஏர்லைன்ஸுக்கு இரண்டாவது இடம் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. உலகளாகிய விமான சேவை நிறுவனங்களில் ஒன்றான சவுதி அரேபியா ஏர்லைன்ஸ் சரியான நேரத்தை கடைப்பிடிக்கும் விமான சேவை நிறுவனங்களின் பட்டியலில் சவுதி அரேபியா ஏர்லைன்ஸ் இரண்டாவது இடத்தை பிடித்திருக்கின்றது. ஏர் மெக்சிகோ முதலிடத்தையும் வளைகுடா நாடுகளில் விமான நிறுவனமான கத்தார் ஏர்வேஸ் ஐந்தாவது இடத்தை பிடித்திருக்கின்றது. விமான நிலையங்களின் பட்டியலில் ரியாத் கிங் காலித் சர்வதேச விமான நிலையம் முதலிடத்தை பெற்றிருக்கின்றது. சர்வதேச விமானங்கள் விமான நிலையங்களின் தரத்தை மதிப்பீடு செய்யும் நிறுவனம் 2024ஆம் ஆண்டுக்காக நடத்திய கணக்கெடுப்பில் இந்த பட்டியலை வெளியிட்டுள்ளனர். சவுதி அரேபியா ஏர்லைன்ஸில் பயணம் செய்தவர்கள் இருந்தால் கொமெண்டில் தெரியப்படுத்துங்கள். நேரம் தவறாமை என்பது ஏற்றுக்கொள்ள விடயங்களில் ஒன்றா என்ற. இரண்டாவது ஆசிய நாட்டு விமானங்களாக ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் தாமதத்திலும் தாமதம். அதே நேரத்தில் ஏர் இந்தியா, ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் போன்ற விமானங்கள் தாமதம் என்ற முறைப்பாடுகள் தொடர்ந்தும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றன. இந்தியன் வெல்ஃபேர் ஃபோரம் நடத்திய அயலக தமிழர் தினத்தை முன்னிட்டு இடம்பெற்ற இரத்த தான முகாம் பற்றிய அறிவித்தலை பார்ப்போம். இறைவனின் பேரருளால் இந்தியன் வெல்ஃபேர் ஃபோரம் திரியாக்கிளை இரத்த தான முகாம் மிக சிறப்பான முறையில் தொடங்கி நடைபெற்று கொண்டிருந்தது. குருதிக்கொடை கொடுக்க விரும்பும் உறவுகள் விரைந்து வந்து இரத்த தானத்தை கொடுத்திருக்கின்றார்கள். இதில் பல்வேறுபட்ட உறவுகள் இரத்த தானத்தை கொடுத்திருக்கின்றார்கள். இந்தியன் வெல்ஃபேர் ஃபோரம் சார்பாக அயலக தமிழர் தினத்தை முன்னிட்டு இந்த நிகழ்வுகள் ஒழுங்கமைக்கப்பட்டிருந்த விடயமும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிகழ்வில் பங்கேற்ற உறவுகள் இருந்தால் கொமெண்டில் தெரியப்படுத்துங்கள். தகவல் Indian welfare forum, Saudi Arabia.
சவுதி அரேபியாவின் வானிலை பற்றிய சிறப்பு அறிக்கை ஒன்று. அதிகபட்ச குளிரை எதிர்பாருங்கள். சவுதி அரேபியாவின் தலைநகர் ரியாத்தில் வரும் நாட்களில் வெப்பநிலை 2 டிகிரியை எட்டும் என்றும் வானியல் ஆய்வாளர் கருத்து வெளியிட்டுள்ளார். தாஃபுக்கின் உயரமான பகுதிகள் பனிப்பொழிவு இருக்கும். சில பகுதிகளில் மைனஸ் டிகிரி செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகம். மதீனா, ரியாத்தின் புறநகர் பகுதிகளிலும் வெப்பநிலை 2 டிகிரி வரை செல்லும். ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமைகளில் ஜித்தா மற்றும் ராஃபிக் சுற்றியிருக்கும் பகுதிகளில் கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகள் அதிகம். சவுதி அரேபியாவை பொறுத்தமட்டில் இப்போது இரவு நேரங்களில் 0 டிகிரி செல்சியஸாகவே காணப்படுகின்றது. ஆகவே இது ஒரு அதிகபட்ச குளிராகவே காணப்படுகின்றது. இதை சம்பந்தப்படுத்தி ஒரு குளிர்காலங்களை பயன்படுத்தி புகை மூட்டுபவர்கள், நெருப்புகள் மூட்டுபவர்களுக்கான ஒரு விழிப்புணர்வு செய்தி ஒன்றையும் இதனூடாக சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். சவுதி அரேபியாவின் அண்டை நாடான குவைத்தில் புகைமூட்டம் காரணமாக 3 வீட்டு பணிப்பெண்கள் உயிரிழந்திருக்கின்றார்கள். அதுவே அந்த செய்தி. புகை மூட்டியிருக்கின்றார்கள், அதை அணைப்பதற்கு மறந்துவிட்டார்கள். 3 பேரும் நித்திரையிலேயே உயிரிழந்த சம்பவம் பெரும் துயரத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. பல்வேறு விழிப்புணர்வு செய்திகள் வந்த வண்ணம் இருந்தாலும் இந்த துயர சம்பவங்கள் இடம்பெற்று கொண்டுதான் இருக்கின்றது. கடுமையான குளிர்காலங்களில் குவைத்தினுடைய ஹப் பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றிருப்பதாக அறிய முடிகின்றது. விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இதில் உயிரிழந்த வீட்டு பணிப்பெண்கள் 46, 54, 23 வயதுடையவர்கள். ஆகவே கடும் குளிர்காலங்களில் இதுபோன்று நெருப்பு மூட்டுவர்கள் மிக கவனத்துடன் இருங்கள். இல்லை என்றால் கீட்டர் போன்ற பிற சாதனங்கள், எலக்ட்ரானிக் சாதனங்களை பயன்படுத்துங்கள். அது உடலுக்கும் நல்லம், உங்கள் பாதுகாப்புக்கும் நல்லம். சவுதி அரேபியா இலங்கை தூதரகம் தமது கடமைகளை உத்தியோகபூர்வமாக ஆரம்பித்துள்ளனர். பொங்கல் பொங்கி இனிப்புகள், பலகாரம் மற்றும் தேசிய கொடி ஏற்றல் நிகழ்வுகளுடன் புதிய ஆண்டு தொடக்கத்தை ஆரம்பித்திருக்கின்றனர் சவுதி அரேபியா ஜித்தாவில் இருக்கும் இலங்கை தூதரகம். அதிநவீன ஸ்டெல்த் போர் விமானங்கள் ஒன்றல்ல, 100 வாங்கி குவிக்கும் சவுதி அரேபியா. துருக்கியிடமிருந்து அதிநவீன போர் விமானங்களை வாங்க சவுதி அரேபியா ஒப்பந்தம் செய்திருக்கின்றது. அடுத்த தலைமுறையைச் சேர்ந்த 100 பேர் விமானங்களை வாங்க சவுதி அரேபியா ஒப்பந்தம் செய்திருக்கின்றது. அடுத்த தலைமுறை ஸ்டெல் போர் விமானங்கள் வாங்க சவுதி அரேபியா முடிவு செய்திருப்பதுடன் அரசியல் ரீதியாக அமெரிக்காவுக்கும் சவுதி அரேபியா விடுக்கும் மெசேஜாகவும் இது பார்க்கப்படுகின்றது. அமெரிக்காவின் 5ஆம் தலைமுறை F-35 போர் விமானங்களுக்கு பதிலாக இந்த விமானங்கள் சவுதி அரேபியா பயன்படுத்தும் என்பது தெளிவாக உள்ளது.
மத்திய கிழக்கு பிராந்தியத்தை தொடர்ந்து குழப்பம் நீடித்து வரும் நிலையில் சவுதி அரேபியா அடுத்த தலைமுறை விமானங்கள் தேவையாக இருக்கின்றது. இப்படிப்பட்ட நிலையில் தான் துருக்கியிடமிருந்து சவுதி அரேபியா போர் விமானங்களை வாங்குகின்றது. இதில் துருக்கி நோட்டோ நாடுகளில் ஒன்றாகும் சவுதி அரேபியாவுடன் துருக்கி நட்பு உள்ளது. இப்படிப்பட்ட நிலையில் தான் துருக்கி நவீன விமானங்களை வாங்கியுள்ளது. ஏற்கனவே செங்கடலில் சவுதி அரேபியாவுடன் சேர்ந்து கூட்டு இராணுவ பயிற்சி நடத்த ஈரான் திட்டமிட்டிருந்தது. இது இரண்டு நாடுகளுக்கு இடையிலான உறவுகளை மேம்படுத்தும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. 2023ஆம் ஆண்டு இரண்டு நாடுகளுக்கும் இடையில் சீனாவினால் சமரசம் ஏற்படுத்தப்பட்ட நிலையில் செங்கடலில் சவுதி அரேபியாவுடன் சேர்ந்து கூட்டு இராணுவ பயிற்சி நடத்த ஈரான் திட்டமிட்டிருந்தது. இது இரண்டு நாடுகளுக்கிடையில் உறவுகளை மேலும் மேம்படுத்தும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. சவுதி அரேபியா மன்னர் சல்மானுக்கு நுரையீரல் கோளாறு. சவுதி அரேபியா மன்னர் சல்மான் நுரையீரல் கோளாற்றின் காரணமாக சிகிச்சை பெற்று வருகின்றார். 88 வயதாகும் மன்னர் மருத்துவ பரிசோதனைக்காக சென்றதைத் தொடர்ந்து அந்த தகவல் வெளியாகியிருக்கிறது. ஜித்தாவில் இருக்கும் அல் சலாம் அரண்மனையில் மன்னர் சல்மான் சிகிச்சை பெற்று வருவதாக சவுதி அரேபியா ஊடகம் செய்தி வெளியிட்டிருக்கிறது. மன்னரின் உடல்நிலையில் பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மான் தனது ஜப்பானிய பயணத்தை ஒத்திவைத்திருக்கின்றார். இது குறித்து தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக ஜப்பானிய அமைச்சரவை தலைமைச் செயலாளரும் அறிவித்திருக்கின்றார். நேற்றைய கொமன் விவரங்களை பார்த்தால் இலங்கை தூதரகங்களிடம் தொடர்புகளை ஏற்படுத்தி இருக்கின்றீர்களா என்ற விவரங்களை கேட்டிருந்தோம். அதில் பல நண்பர்கள் சொல்லியிருக்கின்றார். அதில் ஒரு நண்பருடைய கருத்து இலங்கை தூதரகம் பயன் அற்றது என்ற அடிப்படையில் அவர் செய்திகள் பகிர்ந்திருக்கின்றார். அதாவது சவுதி அரேபியாவில் இருக்கும் இலங்கை தூதரகம், இலங்கை எம்பசி நோ அன்யூசர் என்று அதை பதிவிட்டிருக்கின்றார். உண்மையில் இலங்கை தூதரகமானுடைய செயற்பாடுகள் மிக மிக மந்தகதியில் தான் இருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும் ஏனைய தூதரகங்களுடன் ஒப்பிடுகையில். சவுதி அரேபியாவில் குரூப் நிலையில் இருக்கும் வீட்டு பணியாளர்கள் நன்மை தரும் செய்தி இருந்தால் சொல்லும்படி கேட்கின்றார்கள். உண்மையில் வீட்டு பணியாளர்கள் குரூப் நிலையில் இருந்தால் நீங்கள் காவல் நிலையங்களில் வீட்டை விட்டு ஓடியவர்கள் அடிப்படையில் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இதை மாற்றும் வல்லமை இரண்டு பேருக்கு உண்டு. ஒன்று உங்களுடைய முதலாளி, இரண்டாவது தூதரகம் ஊடாக நீங்கள் தாயகம் செல்வது.